பேரா கெரிக் அருகே ஜேடிபி எனப்படும் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை ஏற்பட்ட கோர விபத்தில் உப்சி பல்கலைக்கழக மாணவர்கள் பதினைந்து பேர் பலியாகினர். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று விடியற்காலை ஒரு மணிக்கு திரங்கானு ஜெர்தேவிலிருந்து தஞ்சோங் மாலிமில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்திற்கு செல்லும் வழியில் உப்சி பேருந்து பெரோடுவா அல்சா எம்பிவியுடன் மோதியது. இதில் பேருந்து குடை சாய்ந்ததில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டனர். பதிமூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த வேளை மேலும் இருவர் மருத்துவமனையில் மரணமடைந்தனர். கை முறிவு, கால் முறிவு என பலர் காயங்களுடன் கிரிக் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். தற்போதைக்கு இரண்டு பேரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. இருபது மாணவர்கள் பாதி கவலைக்கிடமாக மஞ்சள் மண்டல வார்டில் உள்ளனர். ஆறு பேர் பச்சை மண்டல வார்டில் சீராக இருக்கின்றனர். இவ்வேளையில் இச்சம்பவம் குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடும் அதிர்ச்சியும் வருத்தமும் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்ட பிரதமர் அவர்களுக்கு உரிய உதவிகளை உடனடியாக வழங்குமாறு கல்வி அமைச்சுக்கு உத்தரவிட்டார். தாமும் தனது கணவர் இன் ஷாவ் லுங்கும் ஆடம்பர ஹஜ் பேக்கேஜ் நிதி ஆதரவில் புனித ஹஜ் யாத்திரையை மேற்கொண்டதாகவும் தனி ஜெட் விமானத்தில் பயணித்ததாகவும் கூறப்படுவதை பி கே ஆர் துணைத் தலைவர் நூருல் இசா அன்வார் மறுத்துள்ளார். மாறாக சவுதி அரேபிய தூதரகம் வெளியிடும் மூஜாமாலா விசாவிலேயே தாங்கள் மெக்கா சென்றதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மூத்த மகளான அவர் சொன்னார். தங்குமிடம், போக்குவரத்து உள்ளிட்டவற்றை பதிவு பெற்ற சுற்றுலா முகவர் நிறுவனமான மிம் டிராவல் பார்த்து கொண்டது. வர்த்தக விமானத்தில் சொந்த செலவில் பயணம் செய்தோம் என தனது Facebook பக்கத்தில் அவர் கூறினார். அவதூறு பரப்பப்பட்டது போல தனி ஜெட் விமானத்தில் நாங்கள் பயணிக்கவில்லை. லட்சக்கணக்கான மற்ற ஹஜ் யாத்ரீகர்களைப் போலவே நாங்களும் சென்றோம் என நூருல் ஈசா கூறினார். அங்கு மீனாவில் மற்ற மலேசிய யாத்ரீகர்கள் தங்குமிடம் அருகில் தாங்கள் தங்கியிருந்த இடத்தில் பிடிக்கப்பட்ட புகைப்படத்தையும் ஆதாரமாக அவர் பகிர்ந்துள்ளார். தனது ஹஜ் பயணம் குறித்து வதந்திகள் பரவிய நிலையில் அதனை மறுத்து உண்மையை விளக்க வேண்டிய கடமை தமக்கு இருப்பதாக அவர் சொன்னார். என்னதான் அரசியல் களத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மத கடமை தொடர்பில் அவதூறுகளையும் கட்டுக்கதைகளையும் அவிழ்த்துவிடக்கூடாது என நூருல் ஈசா நினைவுறுத்தினார். நூருல் ஈசாவும் அவரின் கணவரும் பெரும் நிதி ஆதரவில் தனி ஜெட் விமானத்தில் சொகுசு ஹஜ் பயணம் மேற்கொண்டதாக முன்னதாக சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவியிருந்தன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவர நோக்கங்களுக்காக எம் சி எம் சி எனப்படும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் கைபேசிகளின் தரவுகளை கோரியிருப்பதை அடுத்து முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களின் தரவு மற்றும் தனி உரிமையை பாதுகாப்பதில் தங்கள் கடப்பாட்டை மறு உறுதிப்படுத்தியுள்ளன. அவ்வகையில் வாடிக்கையாளர் தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு ஆகியவை தங்களின் முதன்மையான முன்னுரிமைகள் என you mobile Sendirian Berhad அறிக்கையில் கூறியது. எங்களை பொறுத்தவரை பகிரப்படும் எந்த ஒரு தரவும் முழுமையாக அனாமதேயமாக்கப்படுவதையும் ஒருங்கிணைக்கப்படுவதையும் உரிய தரவு பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி கையாளப்படுவதையும் உறுதி செய்வதற்கான கொள்கைகளும் செயல்முறைகளும் நடைமுறையில் உள்ளன. எனவே வாடிக்கையாளர் தரவு மேலாண்மையில் மிக உயர்ந்த தரக்கட்டுப்பாட்டை உறுதி செய்து எம் சி எம் சியுடன் இணைந்து பணியாற்ற உறுதி பூண்டுள்ளோம் என you mobile தெரிவித்தது. எம் சி எம் சிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட கைபேசி தரவுகள் பெயர் குறிப்பிடப்படாத வடிவத்தில் உள்ளதோடு அதில் தனிப்பட்ட முறையில் அடையாளம் காணக்கூடிய எந்த தகவலும் இல்லை என டெலிகாம் மலேசியா தெளிவுபடுத்தியது. வாடிக்கையாளர் தரவின் நேர்மையை சமரசம் செய்யாமல் அரசாங்க முயற்சிகளை ஆதரிக்க எம் சி எம் சியுடன் இணைந்து தொடர்ந்து பணியாற்றுவதாக செல்காம் டிஜி வெளியிட்ட அறிக்கை கூறியது. இதனிடையே தனி உரிமை மற்றும் தரவு பாதுகாப்பிற்கு தாங்கள் முன்னுரிமை அளிப்பதால் எந்த மட்டத்திலும் தனிப்பட்ட முறையில் அடையாளம் காணக்கூடிய தகவல்களை செயலாக்கவோ அல்லது பகிரவோ அணுகல் இல்லை என்று மேக்சிஸ் தெரிவித்துள்ளது. அனைத்து தரவுகளும் மேக்சிஸால் ரகசியமாக வைக்கப்பட்டு ஈராயிரத்து பத்து தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக பின்பற்றி பாதுகாப்பான சூழலில் ஒட்டுமொத்தமாக செயலாக்கப்படுவதாக மேக்சிஸ் தெரிவித்தது. தொலைத்தொடர்பு நிறுவனங்களிடமிருந்து தரவுகளை சேகரிப்பதானது தனிப்பட்ட முறையில் அடையாளம் காணக்கூடிய எந்த ஒரு தகவலையும் அணுகுதல், செயலாக்குதல் அல்லது வெளிப்படுத்துதல் என எதையும் உட்படுத்தவில்லை என்று எம் சி எம் சியும் முன்னதாக தெளிவுபடுத்தியது குறிப்பிடத்தக்கது. மாறாக ஐசிடி எனப்படும் தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலாத்துறை ஆகிய இரு முக்கிய களங்களில் சான்றுகள் சார்ந்த கொள்கை உருவாக்கத்தை ஆதரிக்க அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை உருவாக்குவதற்கு மட்டுமே அவை பயன்படுத்தப்படும் என எம் சி எம் சி கூறியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சபா பாப்பார் கம்போங் பம்பாங்கானில் மாங்காய் பறிக்க மரம் ஏறியவர் மின்சாரம் தாக்கி மரணமடைந்தார். நாற்பத்தி இரண்டு வயது ஹாஜா அப்துல் மூசா மரத்தில் இருந்தவாறே கிளை நுனியிலிருந்த மாங்காய்களை பறிக்க இரும்பு கொக்கியை பயன்படுத்தியுள்ளார்.
துரதிருஷ்டவசமாக அது மரத்தின் மேலிருந்த மின் கம்பியில் பட்டு அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. பிற்பகல் மூன்று மணிக்கு தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத் துறையினர் மரத்தின் மீது சுய நினைவற்ற நிலையில் அவ்வாடவர் கிடப்பதை கண்டனர். உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து பாதுகாப்பு கயிறு மற்றும் ஏணியை கொண்டு அவரை கீழே இறக்கினர். எனினும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதை அங்கிருந்த மருத்துவ குழு உறுதிப்படுத்தியது. மரணமடைந்தவரின் சடலம் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
ஜோஹர் பாருவில் சாலை அடாவடியில் ஈடுபட்டு வைரலான நாற்பது வயது சிங்கப்பூர் ஆடவர் கைதாகியுள்ளார். பாதிக்கப்பட்ட மலேசிய வாகனமோட்டி செய்த புகாரின் அடிப்படையில் நேற்று மாலை அந்நபர் கைதானதை ஜோஹர் பாரு உத்தாரா போலீஸ் தலைவர் எம் எஸ் பல்வீர் சிங் உறுதிப்படுத்தினார். அவர் போதைப்பொருள் எதுவும் உட்கொள்ளவில்லை என உறுதியாகியுள்ள நிலையில் விசாரணைக்காக அவரை தடுத்து வைக்க இன்று நீதிமன்ற ஆணை பெறப்பட உள்ளது. முன்னதாக சந்தேக நபரின் கார் வழியை மறைத்துக் கொண்டிருந்ததால் புகார்தாரர் ஹார்ன் அடித்ததே பிரச்சினைக்கு காரணம் என விசாரணையில் தெரிய வந்தது. இருவருக்கும் வாக்குவாதம் மூண்டு ஒரு கட்டத்தில் சந்தேக நபர் புகார்தாரரின் பி எம் டபிள்யூ காரை எட்டி உதைத்தார். இதனால் காருக்கு சிறிய சேதம் ஏற்பட்டது. எனினும் காரோட்டிக்கு காயம் ஏற்படவில்லை. இச்சம்பவத்தின் வீடியோ வைரலாகி இரு நாட்டு வலைத்தளவாசிகள் மத்தியிலும் பல்வேறு கருத்துக்களை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தமிழகத்தின் வேலூரில் உலகின் மூன்றாவது மிக உயரமான முருகன் சிலை மிகவும் பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டுள்ளது. தொன்னூற்றி இரண்டு அடி கொண்ட அச்சிலையை வடிவமைத்தது வேறு யாருமல்ல, நம் பத்துமலையில் நூற்று நாற்பது அடி உயரத்தில் உலகின் மிக உயரமான முருகன் சிலையை வடிவமைத்த சிற்பி தியாகராஜன் தான். இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிலையை வடிவமைக்கும் பணிகள் நடைபெற்று அண்மையில் கும்பாபிஷேகமும் கோலாகலமாக நடத்தப்பட்டது. சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையின் அருகேயுள்ள குன்றின் மீது அமைக்கப்பட்டுள்ள இவ்வண்ணச் சிலை பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பார்க்கும் அளவுக்கு கம்பீரமாய் காட்சியளிக்கிறது. இதனால் வெறும் ஆன்மீக தலமாக இல்லாமல் வேலூரின் முக்கிய சுற்றுலா இடமாகவும் இது மாறியுள்ளது.
திருவாரூரைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயது சிற்பி தியாகராஜன் இதற்கு முன் சேலத்தில் நூற்று பதினோரு அடி உயரத்தில் முத்துமலை முருகன் சிலையை வடிவமைத்திருந்தார். இப்போது உலகின் மூன்றாவது உயரமான முருகன் சிலையையும் வடிவமைக்க தமக்கு கிடைத்த வாய்ப்பு பெரும் பாக்கியம் என அவர் வர்ணித்தார். முதலிரண்டு முருகன் சிலைகளை விட சற்று மாறுபட்ட நிலையில் இருக்க வேண்டுமென கோயில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த வேலூர் முருகன் சிலையை அவர் வடிவமைத்துள்ளார். மூன்று உயரமான முருகன் சிலைகளை வடிவமைத்தும் இன்னும் முழு திருப்தி அடையவில்லை என்கிறார் தியாகராஜன். இன்னும் இது போன்ற நிறைய வாய்ப்புகள் வரும் என தாம் காத்திருப்பதாக முன்பு இருபத்தி ஏழு ஆண்டுகள் மலேசியாவில் சிற்பியாக பணியாற்றியவரான இவர் புதிய தலைமுறை தொலைக்காட்சியிடம் தெரிவித்தார்.